Hi friends, welcome to Sathadhanush youtube channel. Friends, நீங்கள் எல்லோரும் ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, நம்ம பாப்பா வந்து கன்றுக்குட்டி போட்டுட்டாங்க. ரொம்ப நாள் வெயிட் பண்ண வச்சு இப்போ வந்து கன்றுக்குட்டி போட்டிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். ரோஜாலாம் வந்து பால் குடிச்சிட்டு கட்டி வச்சாச்சு. நல்லா காலையிலே வந்து வெயில் அடிக்குது. விடிய விடிய கன்றுக்குட்டி போட்டிருக்காங்க நம்ம பாப்பா. விடிய விடிய கன்றுக்குட்டி போட்ட காரணத்தினால நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. சரி வாங்க நம்ம பாப்பாவையும் கன்றுக்குட்டியும் பார்க்கலாம். நம்ம ஜானு வந்து இங்கே நின்றுட்டு இருக்காங்க. நம்ம போய் பாப்பாவை பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பா வந்து நம்மளே வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு இருக்காங்க. பாப்பாவை மட்டும் காமிச்சா எப்படி, பாப்பாவோட கன்றுக்குட்டியும் இப்போ வாங்க பார்க்கலாம். பாப்பாவோட கன்றுக்குட்டி வந்து அழகாக இருக்காங்க, வாங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் நம்ம பாப்பாவோட செல்ல கன்றுக்குட்டி. இப்போ வந்து பால் குடிச்சிட்டு பிஸியாக படுத்திருக்காங்க. எழுந்துறீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் உங்களை பார்க்கணுமா, எந்திரிங்க எந்திரிங்கன்னா எந்திரிக்க மாட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் குடிச்சதில் வந்து படுத்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் ஷார்ட்ஸில் வந்து பார்த்துருப்போம் பாப்பா கன்றுக்குட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து என்ன கன்றுக்குட்டி பாயா கேர்ளான்னு கெஸ் பண்ணுங்க அப்படி சொல்லி சொல்லியிருந்தேன். நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட்லாம் படிக்கும் போதே ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பாயின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து கேர்ள்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம கன்றுக்குட்டி வந்து எந்திரிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம கண் பாப்பா வந்து பாய் கன்றுக்குட்டி போட்டாங்களா கேர்ள் கன்றுக்குட்டி போட்டாங்களான்னு ஜெண்டர் வந்து ரிவீல் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன கமெண்ட் வந்துச்சு அதெல்லாம் அப்படியே பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் மேக்ஸிமம் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து பாயின்னு தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கொஞ்சம் பேர் தான் கேர்ள்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நம்ம கமெண்ட்லாம் படித்து முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயே நம்ம கன்றுக்குட்டி வந்து இப்போ எழுந்திரிச்சிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு ஷிஃப்ட்டு எழுந்திரிச்சு பால் குடிச்சிட்டு திரும்ப படுத்துட்டாங்க. இப்போ திரும்ப வந்து எழுந்திக்கிறாங்க பாருங்கள். நம்ம பாப்பா உள்ளேயே வந்து ரொம்ப நாள் வச்சு வளர்த்த கன்றுக்குட்டி இவங்க தான். பாருங்கள், எழுந்திரிச்சது திரும்ப பால் குடிக்க போயிட்டாங்க. இப்போ நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்த நம்ம பாப்பாவோட கன்றுக்குட்டியோட ஜெண்டர் வந்து ரிவீல் பண்ண போகிறோம். இவங்க வந்து என்ன கன்றுக்குட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேர்ள் கன்றுக்குட்டி. நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பா வந்து கேர்ள் கன்றுக்குட்டியாக போட்டதுனால எங்களுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸு. நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு புது வரவு வந்து வந்திருக்காங்க.
இப்போ வந்து பால் குடிச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம வந்து தப்பாக கெஸ் பண்ணுறதுனாலும் பரவாயில்ல. நம்மக்கிட்ட இன்னும் ஜான் இருக்காங்க, ஜானு என்ன கன்றுக்குட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே மறக்காமல் நம்ம பாப்பாவோட அழகான கன்றுக்குட்டிக்கு ஒரு நல்ல பேராக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதுலேருந்து ஒரு பேர் செலக்ட் பண்ணி வைக்கலாம்.
பாருங்கள் எப்படி போஸ்ட்லாம் கொடுக்குறாங்க பாருங்கள். உங்களையே பார்த்துட்டு இருக்க இந்த கன்றுக்குட்டிக்கு என்ன நேம் வைக்கலான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ நம்ம ரோஜாவுக்கு வந்து ஒரு பேர் கிடச்சாச்சு. ப்ரூசி ஜூசி இருக்க மாதிரி நம்ம ரோஜா வந்து தனியாக இருக்காளேன்னு பார்த்தோம். பாப்பா வந்து ஒரு கன்றுக்குட்டி போட்டு பேர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரோஜா வந்து கூப்பிட்டு போய் காமிக்க போகிறோம். உன்னோட புது பேரை வா பார்க்கலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டுருக்கோம். அவளும் வந்து துள்ளி குதிச்சு வந்து பார்த்துட்ருக்கா. பேர் பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கா ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இதே பேர் தான். இங்கே பாருங்கள், ஸ்மெல் பண்ணிலாம் பார்க்குறா. நம்மக்கிட்ட இருக்க ஆல்ரெடி இருக்க கன்றுக்குட்டி வந்து இப்போ புதுசாக போட்ட கன்றுக்குட்டியை வந்து பார்த்துட்ருக்காங்க. நம்ம பாப்பா வந்து விடிய விடிய கன்றுக்குட்டி போட்டு இப்போ கொட்டாவி விட்டுட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஒரு நல்ல பேராக வந்து சொல்லுங்கள். நம்ம பெயர் வந்து சீக்கிரமாக அதுலேருந்து செலக்ட் பண்ணி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பா கன்றுக்குட்டி போடுறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாங்களும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்களும் ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க பாப்பா கன்றுக்குட்டி போட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பட் நைட்டுன்றதுனால வீடியோ எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம பால் கறக்கிற வீடியோ, பாப்பா என்னென்ன அட்ராசிட்டிஸ் பண்ணுது எல்லாம் சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் என் ஸ்க்ரீனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.